வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வகையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் டிஷ்ஷு நீங்கள் சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், இல்லை ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க இந்த 6 வகையான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா வரமிளகா இருக்குது, அதனால் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஓமவல்லி இலை சேர்த்துக்கலாம். அதாவது கற்பூரவல்லி இலை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கொத்தமல்லி இலை வதங்கினதும் அமர்த்திடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டே நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. அந்த ஓமவல்லியில் இருக்கும் இல்லையா தண்ணி பசை, அந்த இதுதான் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. நல்லா செம்ம வாசனையாகவும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட சாதத்தில் இந்த துவையலை போட்டு பெரட்டி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கையில் இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா கேட்கும். சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும், சைனஸ் பிரச்சனை, ஆஸ்துமா அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த துவையல் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 4 வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 3 பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 3 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எண்ணெயில் மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலை தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்சியை அலம்பிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதும் ஒரு 5 முட்டை வேக விட்டு நல்லா ஒரு 4-5 சைடு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். முட்டையை சேர்த்த வீடியோ கட் ஆயிருச்சு. இப்போ இதில் மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா வந்து அந்த முட்டையில் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. நமக்கு அருமையான ஒரு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை. இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 2 கிராம்பு, சின்ன துண்டாக 2 பட்டை, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. கேஸ் அமர்த்திட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லா ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் 1 டீஸ்பூன் போல் சோம்பு, 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகா, சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்குறதுக்கு. இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பீட்ரூட்டு நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. பீட்ரூட் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியமான ஃப்ளேமில் வச்சுருங்க. பீட்ரூட் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு கத்திரிக்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா அதிகமாக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக அந்த மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட வேணாம். அடுப்பு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம அமர்த்திடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும் பாவக்காய். உப்பு போட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை பிழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றுவோம், அப்போ காரம் வந்து குறைஞ்சிரும். அது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த பாவக்காயை இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து 2 முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான், அமர்த்திடலாம். சூப்பரான பாவக்காய் முட்டை மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து முட்டையை ஆம்லேட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் உப்பு மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சமாக இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே இன்னொன்று ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நல்லா ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதில் வந்து சிக்கன் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா பரட்டியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு இப்போ அந்த ஜூஸ் வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரட்டும். இதுக்கு பதிலாக நீங்கள் அடித்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். அந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி கிரேவியாக இருக்கையிலே நம்ம போட்டு வச்சுருக்க இந்த ஆம்லேட்டை அதில் சேர்த்துக்கலாம். அதில் அந்த மசாலா வந்து நம்ம ஆம்லேட்டில் நல்லா படுற மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆம்லேட்டை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையுமே அது மேலே எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து நல்லா அப்படியே இழுத்துக்கிறோம். அந்த மசாலாவை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா அப்படியே மேலே பரப்பி விட்டுட்டு விட்டுருங்க. அடிப்பக்கம் வந்து நல்லா அப்படியே அந்த மசாலாவோட நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே சுடுசாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாலாக கட் பண்ணி கூட நீங்கள் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். ஸோ வித்தியாசமான டேஸ்டியான முட்டை காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் வந்து ஒரு 25 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக அப்படியே சேர்த்தோம்னா வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா கலர் வந்து நல்லா அப்படியே வெள்ளையாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெள்ளையாக வதங்குனாச்சான் இந்த பச்சை மிளகா கலர் மாறி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அது வதங்கி வரையில நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும் பச்சை மிளகா. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த மண்டிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் கண்டிப்பாக அரிசி களைஞ்ச தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து பச்சை மிளகா வேகும்போது தான் உங்களுக்கு அந்த காரம் வந்து அதிகமாக தெரியாது, வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுக்காக தான் அந்த கழனி தண்ணி வந்து ஊற்றுறது. இப்போ இதில் வந்து புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே சமயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வத்தி வந்ததுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்க்குறேன். இது வந்து நல்லா வத்தி கெட்டியாக வரும். அப்போதைக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. வந்து அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே கொதிச்சு கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வத்த விடணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாய் காரம் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வத்தி வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ மண்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வத்த விடணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் அந்த மிளகாயோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கஞ்சிக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இதை வந்து சாதத்துலேயும் போட்டு அப்படியே பரட்டி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.